Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து முன்னிலை வச்சுட்டு இருக்காரு. ஸோ நவாஸ் கனிக்கு பார்த்தீங்கன்னா சற்று பின்னாடியே சொல்லலாம். ஏற்கனவே அவர் எம்பி அங்கே இருக்காரு, சிட்டிங் எம்பி. ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வேலைகள் பார்க்கலான்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருந்தாலுமே, இப்போ அதிமுகவோட தயவோட பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுருன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் அது சாத்தியம் படுறதுக்கான வாய்ப்பு இல்லை போல. ஓபிஎஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வச்சுட்டு இருக்காரு. ஸோ அங்கே ராமநாதபுரம், முதுகுளத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எட்ஜ் எடுத்து முன்னிலை வந்திருக்காரு. ஸோ அவர் எம்பி ஆயிடுவார், மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வச்சிருக்காங்க. ஸோ இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் வந்து முன்னிலை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 தாண்டிடுச்சு சீட்டுகள். ஆனால் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 35 தாண்டதுக்கே பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 12 மணி நிலவரக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெஜாரிட்டியான சீட்டு வந்து பிடிச்சிருவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. 272 அதை ரீச் ஆயிடுவாங்கன்றாங்க. காங்கிரஸ் 150 தாண்டதே பெரிய விஷயம்ன்ற மாதிரி வந்து போயிட்டு இருக்கு இப்போ இந்த நிலவரம் பார்க்கும்போது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் தி.